வணக்கம் அவர்களே. மிஸ் பிரான்ஸ் தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார்கள். அதாவது பிரான்சின் மிக அழகான பெண் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார்கள். எல்லாரும் ஆச்சரியப்படத்தக்க வகையில் முப்பத்தி நாலு வயதுடைய அங்கர்னி ஃபிலோனபோன் அப்படின்ற அவர் ஒரு கருப்பு அழகிதான் பிரான்சின் அழகான பெண்ணாக இந்த வருடம் தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார். மற்ற பக்கம் தீவிர வலதுசார பிரான்ஸ் ஆதிக்கம் நிறைந்த மக்களுடைய மனநிலையில வந்து மிக பயங்கரமான கோபமான வெளிப்பாடுகளும் ஏற்பட்டிருக்கின்றது. ஆனாலும் இது வந்து காலத்தின் தேவை அப்படின்னு சொல்லி நடுநிலையான பிரெஞ்சு மக்கள் தெரிவிக்கின்றார்கள். சரி, அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, ஆனால் இந்த பக்கமாக வரும் ஒரு விடயத்தை என்னன்னு சொல்லி சொன்னால், உலக அதாவது பிரான்ஸ் அழகியாக தெரிவு செய்யப்பட்ட இந்த முப்பத்தி நாலு வயதுடைய இந்த பெண்ணுக்கு என்னெல்லாம் வந்து நன்மைகள் இருக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு பட்டியலை பார்ப்போம். கிட்டத்தட்ட வந்து ஐம்பது அல்லது அறுபதாயிரம் ஈரோக்கள் பெறுமதியான பல விடயங்கள் நடந்திருக்கின்றது. முதல் விஷயமே வந்து அவருக்கு ஒரு தொழில் வந்து வரும் அப்படின்னு சொல்லி, அதாவது இப்படி இருக்கிறதுக்காகவே அவருக்கு மாதம் மாதம் ஒரு சலரி வரும்னு சொல்லி சம்பளம், அந்த சம்பளம் வந்து மூவாயிரத்துலேருந்து ஐயாயிரம் ஈரோஸ் வந்து ஒரு மாதத்துக்கு கிடைக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகின்றது. இதே போல் அவாக்கு வந்து ஒரு அப்பார்ட்மெண்ட் பதினேழாவது வட்டாரத்தில் பாரிஸில் கிடைக்கும்னு சொல்லி சொல்லப்படுகின்றது. ஒரு மாடர்ன் லக்ஸூரியஸ் அப்பார்ட்மெண்ட் வந்து கிடைக்கும்னு சொல்லியும், அதுக்குரிய அதுவும் அதுக்கு எக்ஸ்ட்ராவாக அது சம்மந்தப்பட்ட மெயின்டெனன்ஸ் செலவுக்குரிய ஒரு ஆயிரத்தி ஐநூறு யூரோக்களும் மாதம் வந்து கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லியும் சொல்லப்படுகின்றது. இது தவிர ஒரு கார், ஒரு இப்போ இருக்கிற பெஸ்ட்டான பிராண்டான இருபதையாயிரத்துலேருந்து முப்பத்தையாயிரம் ஈரோக்கள் பெறுமதியாக இருக்கின்ற கார் ஒன்றும் அவாக்கு வந்து பரிசாக கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லியும், அதை விட சில வெளிநாடுகளுக்குரிய சுற்றுப்பயணத்துக்குரிய டிக்கெட்ஸ், அந்த செலவுகள், நகைகள், அதாவது ஃப்ரான் ஃப்ரெஞ்ச் பிராண்டில் இருக்கின்ற நல்ல தங்க வைர நகைகள் வந்து அவருக்கு ஃப்ரீயாக கிடைக்கும், அதாவது கிஃப்டாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லியும், அதே போல் உ உடைகள், மற்றது பெண்களுக்குரிய ஆபரணங்கள், அழகு சாதன பொருட்கள் அப்படின்னு சொல்லி ஒரு எக்கச்சக்கமான லிஸ்ட்டே வந்து அவாக்கு வந்து கிஃப்டாக கிடைக்கும், அதாவது இந்த ஸ்பான்சர்ஸிடமிருந்து கிஃப்டாக கிடைக்கும்னு சொல்லி சொல்லப்படுகிறது. உண்மையாக சொன்னால் ஒரு பெரிய இதுவாக்கு மட்டுமில்லை, போட்டியிட்டவைக்கும் வந்து வேறு வேறு விடயங்கள் ஐஃபோன்லேருந்து வேறு வேறு இதுகள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. அப்போ அப்படி பார்த்தா இது ஒரு மிகப்பெரிய தொழில்துறை சார்ந்த இல்லை ஒரு நபருக்கு ஒரு பெரிய லாபத்தை கொடுக்கக்கூடிய ஒரு விடயமாக படும். ஆனால் இதில் இன்னொரு பக்கமும் இருக்குது, என்னன்னு சொல்லி பார்க்கலாம். நாங்கள் ஒரு சின்ன விஷயத்தையும் சொல்லிக்கொள்கிறோம். இந்தியா வந்து ஒரு மிகப்பெரிய சந்தையாக இருக்க வந்து அந்த சந்தையை சரியான முறையில் பாவிக்கப்படையில. முக்கியமாகவே ஒரு வியாபார உலகத்தில் சொல்வார்கள், ஒரு பதினைந்து வயதிலிருந்து ஒரு முப்பத்தைந்து நாற்பது வயது வரைக்கும் இருக்கின்ற பெண்களுக்கு என்னெல்லாம் பிடிக்குமோ அதையெல்லாம் நீங்கள் விற்றீங்கன்னு சொல்லி சொன்னாலோ, அல்லது அந்த வயசு அதாவது பதினஞ்சுலேருந்து நாற்பது நாற்பத்தஞ்சு வயசுக்குள்ளே இருக்கிற பெண்களை நீங்கள் கஸ்டமர் ஆக்கிட்டீங்கன்னு சொல்லி சொன்னால் உங்களோட வியாபாரம் வந்து மிகப்பெரிய வெற்றி பெறும் அப்படின்னு சொல்லி ஒரு எழுதப்படாத விதி வியாபார தந்திரங்களில் இருக்குது. அந்த அடிப்படையில் இந்தியா தான் மிகப்பெரிய நூறு நூறு கோடிக்கு மேலே அந்த காலங்களில் இருந்தது. அப்போ இந்திய பெண்களை வந்து எப்படி வியாபாரத்துக்குள்ளே கொண்டு வரலாம் அப்படின்னு சொல்லி திட்டம் தீட்டப்பட்டு தொடர்ச்சியாக அடுத்தடுத்ததாக உலகளவு பட்டங்கள் இந்தியாக்களுக்கே கொடுக்கப்பட்டிருந்தது. ஐஸ்வர்யா ராயா இருக்கணும், அதுக்கு முன்னுக்கு வேறு வேறு ஆட்கள் ஞாபகம் இல்லை பேர்கள். தொடர்ச்சியாக நாலு அல்லது ஐந்து பேருக்கு தொடர்ச்சியாக கொடுக்கப்பட்டது. அது கொடுத்தது மட்டும் இருந்த அந்த இடம் இல்லை, அவைக்கு வந்து மிகப்பெரிய ஸ்டேட்டஸ் கிஃப்ட் எல்லாம் கொடுக்கப்பட்டது. அதுக்கு பிறகுதான் வந்து ஆட்டத்தை தொடங்கினாங்க. என்ன அப்படின்னு சொல்லி சொன்னால், அவைகளை வச்சு கொண்டு எக்கச்சக்கமான பொருட்கள் வந்து விளம்பரப்படுத்தப்பட்டு அவையின் அவர்கள் சார்ந்து தங் அவையின் சமூகம் சார்ந்து அவர்களை கொண்டாடின மக்கள் மக்களை வந்து மொத்தமாகவே மார்க்கெட்டில் கொண்டு வந்து எல்லாத்தையும் வாங்க வச்சார்கள். அது க்ரீமாக இருக்கட்டும், அதாக இருக்கட்டும், இதாக இருக்கட்டும், இவங்களை எங்கெல்லாம் சொல்கிறாங்களோ அது எல்லாத்தையும் வாங்குற மல்லைக்கு அந்த மக்களும் வந்தார்கள். மக்களை மார்க்கெட்டில் கொண்டு வந்தாச்சு, பழ வாங்க பழக்கியாச்சு. இனி வாழ்க்கை முழுக்க தொழில்தான். இன்றைக்கும் இன்று வரைக்குமே மக்கள் வாங்கி கொண்டான் இருக்கிறார்கள். பெண்கள் இன்னும் வாங்கத்தான் போகிறார்கள். இதையே நாங்கள் இந்த இடத்துல சொல்கிறோம்னு சொல்லி சொன்னால், பிரெஞ்சுக்கு இந்த மாதிரி கல்ச்சர் புதுசு, அப்படி இருந்தும் அவனே உங்களை கொடுக்குறான்னு சொல்லி சொன்னால், உங்களுக்கு ஏன் அந்த பட்டத்தை தாரான்னு சொல்லி சொன்னால், அதுக்கு பின்னுக்கு உங்களை பிரதிநிதித்துவப்படுத்துகிற பெரிய பெண்கள், நிறைய பெண்களுடைய சில பல லட்சம் பெண்களுடைய மார்க்கெட் மார்க்கெட்டிங் அந்த மார்க்கெட் சம்மந்தப்பட்ட ஒரு தேவை அவைக்கு இருக்குது அப்படின்றதான் அர்த்தம். அதை வச்சு கொண்டு தான் வந்து அதை எடுக்கணும். இங்கே வெ வெறும் மார்க்கெட்டிங்னு பார்த்தா இல்லை, அது ஒரு காலத்தில் மார்க்கெட்டிங் மட்டும்தான் இருந்தது. ஆனால் இன்றைக்கு நிறைய விடயங்களில் பெண்கள் வந்து குறிவைக்கப்படுகிறார்கள். அதாவது ஒரு பிள்ளை வரணும் அப்படின்றத, பிள்ளையே வேண்டாம்ன்றது, ஏன் கல்யாணம் அப்படின்ற மாதிரி எல்லாம் வந்து வகை வகையாக பெண்கள் டார்கெட் பண்ணப்பட்டு அவைய சுதந்திரம் சுதந்திரம் என்ற பேர்லாம் வந்து ஸ்டார்டில் திணிக்கப்படும் அவைக்கு. அதுக்கு பிறகு இல்லை இது உண்டு நல்லது தானே அப்படின்ற மாதிரி நினைக்க வச்சு அவர்கள் வந்து அந்த குடும்ப அமைப்பில் அந்த பிரித்து, இல்லது குடும்ப அமைப்புல இருந்தாலும் அவைய தனியாக சிந்திக்கிற மாதிரி உங்களுக்கு எல்லாம் தெரியும் நீங்கள் செய்கிறான் சரி அப்படின்ற மாதிரி கொண்டு வந்து கடைசியாக அவங்கள பைத்தியமாக்கி அவங்களோட வாழ்க்கையை அழிக்கிறது தான் இவேண்ட தொலைநோக்கான சிந்தனை என்று கூட சொல்லிக்கொள்ளலாம். இதற்கு பின்னுக்கு இருக்கிற மிக ஆபத்தான விடயங்கள் இதுதான். எங்கண்ட பிரான்ஸ் தமிழ் பெண்களும் பலர் இதில் பார்த்துட்டு நாங்களும் நாளைக்கு இந்த மாதிரியெல்லாம் வரலாம் அப்படின்னு சொல்லி கனவு காணுவீங்கள். வாங்கள், பிரச்சனை இல்லை. ஆனால் வந்துட்டு இதுகளெல்லாம் மாற்றக்கூடிய ஒரு வகை இருக்கும்னு சொல்லி சொன்னால் நீங்கள் வந்து அதுக்கு வாங்கள். இல்லை நீங்களும் இதே மாதிரி தான் பத்தோட பதினொன்றா போக போறீங்க இல்லைன்னு சொன்னால் சிக்கலான அந்த சிஸ்டத்துக்கு தான் முட்டு கொடுக்க வேண்டிய தேவை வரும் அப்படின்னு சொல்லி சொன்னால் தயவு செய்து வராதீர்கள். எங்களை பொறுத்த வரைக்கும் தெரியும், சில பேர் கேட்க போறீர்கள், சில பேர் கேட்க மாட்டீர்கள். இது வழக்கமானதுதான். ஆனால் சொல்றது எங்கள்ட கடமை. நாங்கள் இதை சொல்லியிருக்கிறோம். இதில் இன்னும் நிறைய கதைகள் இருக்குது. இன்னொரு பதிவில் பார்க்கலாம். நன்றி.